ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ணா ஆச்சாரியர் அவர்களின் கணிப்பின்படி கும்ப ராசியில பிறந்தவர்களுக்கு ஜூன் மாதம் பிற்பகுதி, அதாவது ஜூன் மாதத்தினுடைய இரண்டாம் பகுதி எப்படிப்பட்ட பலன்களை உங்களுக்கு தரப்போகிறது. அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜூன் மாதத்தினுடைய இரண்டாம் பகுதியில் முக்கிய கிரகங்களினுடைய பெயர்ச்சி நடைபெற போகிறது. இந்த கிரகங்களினுடைய பெயர்ச்சியானது கும்ப ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும், எப்படிப்பட்ட மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது, அவர்களுக்கு அதிர்ஷ்டமான பலன்களை தரப்போகிறதா அல்லது துரதிருஷ்டமான நிலைகளை உருவாக்க போகிறதா, இந்த மாதிரியான துன்ப துயரங்கள்ல இருந்து விடுபட கும்பராசி அன்பர்கள் என்ன பரிகாரத்தை மேற்கொள்ளலாம், எந்த தெய்வத்தை வழிபடலாம் அப்படிங்கிற மாதிரியான பல முக்கிய தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் சீதா மகாலட்சுமி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசி அன்பர்களே, இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் பல முக்கிய கிரகங்களினுடைய மாற்றம் நிகழக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்பெறுகிறதுங்க. அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் மாதத்தினுடைய இரண்டாம் பகுதி அப்படின்னு சொல்லக்கூடிய இதில் வந்து சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சி நடைபெறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்பெறுகிறது. அது மட்டும் இல்லாமல் புதன் பகவானினுடைய பெயர்ச்சியும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலத்தில் அமையப்பெறப்போகிறது. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜூன் மாதத்தினுடைய பதினைந்தாம் தேதிக்கு பிறகு சூரிய பகவான் பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய நிலைகளில் மாற்றத்தை கொண்டு வருகிறாரு. அதாவது ஜூன் மாதத்தில் சூரிய பகவான் மிதுன ராசியில பிரவேசிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் முக்கிய கிரகங்களான சூரிய பகவான், புதன் பகவான், சனி பகவான், குரு பகவான் ஆகியோர், செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா மா இந்த மாதம் முழுவதும் பார்க்கும் பொழுது அவர் வந்து கும்பத்தில் மேஷத்தில் அமைந்திருக்கார். இந்த மாதிரி முக்கிய கிரகங்கள் அனைத்துமே பார்த்திங்கன்னா நம்மளுடைய தன்னுடைய நிலைகளில் வந்து ஒரு பெரும் மாற்றத்தை கொண்டு வராங்க. இதன் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜூன் மாதத்தினுடைய இரண்டாம் பகுதி உங்களுக்கு சற்று சவாலான நிலைகளை உருவாக்கக்கூடிய வகையில் இருக்குது. சில நேரங்களில் உங்களுக்கு இந்த காலம் வந்து ஒரு கலவையான பலன்களையும் தரலாம். ஒன்று நல்லது கெ நல்லது கெட்டது அப்படிங்கிறது கலந்து கலந்து உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதே மாதிரி சில நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலம் வந்து கிரகங்களினுடைய மாற்றத்தின் அடிப்படையில் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடாத சில நிகழ்வுகளை அது நடக்க செய்யும். அந்த விஷயங்கள் உங்களுடைய விருப்பத்திற்கு மாறாகவும் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுடைய நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு விஷயமாகவும் அவை அமைய பெறலாம். நம்ம வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்கவே நடக்காது அப்படின்னு நினை நினைக்கக்கூடிய வகையிலையும் அந்த விஷயங்கள் அமையலாம். இல்லை எனக்கு இது சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது, இந்த மாதிரியான இதுவே எனக்கு வேண்டாம் அப்படின்னு நினைக்காத விரும்பாத ஒரு நிகழ்வாகவும் அவை இருக்கலாம். அதனால இந்த கிரக மாற்றங்கள் வந்து பெரும்பாலும் உங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது. ஆனாலும் சில விஷயங்களில் பார்த்தீங்க அப்படின்னா சிறு சிறு பிரச்சனைகளையும் சிறு சிறு சந்தோஷங்களையும் உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. பெரும் அளவில் அது பாதிப்பை ஏற்படுத்துமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது வந்து ரொம்ப பெரிய பாதிப்பை அது ஏற்படுத்தாது. சின்ன சின்ன விளைவுகளாக இருக்க செய்யலாம். சில நேரங்களில் நடக்கக்கூடாத சில நிகழ்வுகளை அதை நடத்தலாம். அதனால் நீங்கள் எந்த ஒரு காரியம் செயலாக இருந்தாலும் கொஞ்சம் முன்கூட்டியே உஷாராக திட்டமிட்டு செயல்பட பாருங்க. உங்களுடைய ஒரு சிறு அலட்சியம் கூட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில விபரீத மாற்றத்தை அது உண்டு பண்ணலாம். இந்த விபரீத மாற்றம் தான் உங்களுடைய நடக்கக்கூடாத சில விஷயங்களை ஏற்படுத்தும். அதனால இந்த ஜூன் மாதத்தினுடைய கடைசி பகுதி, பிற்பகுதி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீங்கள் அனைத்து விஷயத்திலையுமே பார்த்தீங்க அப்படின்னா எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு முடிவு பண்ணாதீங்க. யாருக்கிட்டேயுமே வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா குடும்ப விஷயத்தில் வாக்குவாதம் ஈடுபடாதீங்க. அதே மாதிரி சக பணியாளர்கள் மத்தியிலையும் நீங்கள் வாக்குவாதத்தில் ஈடுபடாதீங்க. ஒரு வாக்குவாதம் வருது இல்லைன்னா நாங்கள் வந்து வி விதா விதாண்டாவாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. விதாண்டாவாதமாக பேசுகிறது வாக்குவாதத்தின் போது அப்படின்னு நடக்கக்கூடிய சமயத்தில் நீங்கள் அந்த விஷயங்களை தவிர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். இல்லை நானும் பேசுவேன் அப்படின்ற மாதிரி நீங்களும் அந்த விஷயத்தில் தலையிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு தான், உங்களுடைய ராசிக்கு ஏற்றவாறு உங்களுக்கு விபரீதத்தை அது உண்டு பண்ணிடும். இது வந்து உங்களுக்கு பிரச்சனையாகவும் மாற வாய்ப்புகள் இருக்குது. தேவையற்ற ஒரு நிகழ்வாகவும் அது அமையப்பெறலாம். அது அதனுடைய தாக்கத்தில் இருந்து நீங்கள் வெளிவரவே சில காலம் பிடிக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருங்க. யாருடைய விஷயத்திலையும் முடிஞ்ச அளவுக்கு தலையிட வேண்டாம். யாருக்கோ என்னமோ பிரச்சனை நடக்கிறது அப்படின்னு நீங்கள் கம்முன்னு இருந்தாலே போதும். நீங்கள் வேடிக்கை பார்க்குறீங்க அப்படின்னாலும் கூட ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பிரச்சனைகள் உருவாகலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அந்த இடத்துல இருந்து நீங்கள் ஒதுங்கி சென்று விடுவதே உங்களுக்கு சால சிறந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் முடிஞ்ச வரை கும்பராசி அன்பர்களை இந்த காலகட்டத்தில் அதீத கவனத்துடன் இருக்க பாருங்க. எந்த விஷயம் எதற்காக நடக்கிறது, இந்த பிரச்சனை ஏன் வருகிறது அப்படிங்கிறத தீர தீர ஆலோசனை பண்ணீங்க அப்படின்னா அதற்கு அந்த அந்த பிரச்சனைக்கான எளிமையாக தீர்க்கக்கூடிய முடிவுகள், வழிகள் உங்களுக்கு தென்பட ஆரம்பிச்சிடும். இதன் காரணமாக உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் ரொம்ப ரொம்ப எளிமையாக தீர்த்து விடவும் முடியும். அதை விட்டுட்டு நானும் இந்த பிரச்சனையை இது பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விதாண்டாவாதம் பிடித்து கொண்டு கோபத்தில் வார்த்தைகளை விட்டு விட்டு அது மட்டும் இல்லாமல் வாக்குவாதத்தில் ஈடுபட்டீங்க அப்படின்னா பிரச்சனைகளை சந்திப்பது நீங்களாகவே இருப்பீங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படுங்க. இருந்தாலும் அது வந்து செலவினங்கள் அதிகம் கொண்டு போயிடும். உங்களுடைய ஆடம்பரம், அனாவசிய செலவின் காரணமாக பண வரவு வந்தாலும் அதை நீங்கள் வீண் பண்ணிடுவீங்க. அதனால் இந்த காலத்தில் கொஞ்சம் திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ளுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உடலாலும் மனதாலும் சோர்வு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நன்மையை தருங்க. யாரிடமும் தேவையில்லாத வாக்குவாதத்தை ஏற்படுத்துவதை தவிர்ப்பது தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை சற்று அதிகமாகத்தான் இருக்கும். உடன் பணி புரிபவர்களை அனுசரித்து செல்வதன் மூலமாக பிரச்சனைகள் ஏற்படாமல் பார்த்து கொள்ள முடியும். தொழிலை பொறுத்த வரைக்கும் உழைப்பிற்கு ஏற்ற லாபம் கிடைப்பது கொஞ்சம் சிரமமாகவே இருக்கலாம். மறைமுக எதிர்ப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால தொழில் ரீதியான முடிவுகளை எடுப்பதற்கு முன்பாக ஒரு முறைக்கு பல முறை யோசித்து எடுக்கிறது நன்மையை தருங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு பண வரவு ஏற்பட்டாலும் செலவுகளை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வரவு கிடைப்பது அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாகவே இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் உடல் நலத்துல சிறு சிறு உபாதைகள் ஏற்பட்டு நீங்களாம் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளும் நீங்க பெறுங்க. எந்த முடிவை நீங்க எடுப்பதாக இருந்தாலும் பெரியவர்களினுடைய ஆலோசனையை கேட்டு எடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை சற்று குறையணும் அப்படின்னா நீங்க கொஞ்சம் பணிகளை திட்டமிட்டு செய்யணும். சக பணியாளர்களுடன் ஒத்துழைப்புடன் செல்ல வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி ஒரு சிலருக்கு நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த சலுகைகள் வேலையில கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் ஒரு அற்புதமான காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். பெரும்பாலும் பெண்களினுடைய ஆசைகள் கனவுகள் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஜூன் மாதத்தினுடைய பிற்பகுதி அமையப்பெறுங்க. உங்களுக்கு புதிய ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகலாம். உங்களுடைய கனவு நினைவாகலாம். ஆசைகள் கிடைக்க பெறலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் பெண்களுக்கு கிடைக்க பெற்றாலும் அடுத்தவர்கள் விஷயத்துல தலையிடாதீங்க. யாருக்குமே வந்து நான் உங்களுக்காக பரிந்து பேசுகிறேன் அப்படின்னு பேச வேண்டாம். அதே மாதிரி அக்கம் பக்கத்துல சில்லறை சண்டைகள் உருவாகும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. சமையல் அறையில பார்த்து உங்களுடைய வேலைகளை நீங்க செய்ய வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கணும் அப்படின்னா ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து போங்க. அதே மாதிரி நீங்கள் புதுசாக ஒரு வேலைக்கு முயற்சி செய்கிறீங்க அப்படின்னும் போது இந்த காலத்தில் புதியதாக வேலை கிடைப்பது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமான விஷயம்தான். கொஞ்சம் காலதாமதம் ஆகத்தான் செய்யும். அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்த்த லாபம் உங்களுடைய தொழிலையோ வியாபாரத்திலேயோ கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் கூடுதலாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். அப்போ தான் உங்களால் நீங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்க பெறுவீங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீர்களோ அதற்கு ஏற்ற பலன்கள் நிச்சயமாக உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுல எந்தவித ஐயப்பாடும் கிடையாது, சந்தேகமும் கிடையாதுங்க. அதே மாதிரி ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா வாங்கிய கடனை திருப்பி செலுத்தக்கூடிய நிலைக்கு முன்னேறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து விஷயத்திலுமே கொஞ்சம் சாமர்த்தியமாக செய்து முடிக்கிறதன் காரணமாக எதிர்பார்த்த பதவி உயர்வு உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு கூடுதலாகவே இருக்குது உங்களுடைய பணியிடத்தில். அதனால் முடிஞ்ச வரைக்கும் புத்திசாலித்தனமாகவும் சாமர்த்தியமாகவும் நடந்து கொண்டீங்க அப்படின்னா பல விதத்தில் உங்களுக்கு நன்மைகள் உண்டாவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதிலும் குறிப்பாக வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். பண வரவுக்கு ஏற்றவாறு செலவினங்களும் அதிகரித்து தான் காணப்படும். உடல் நலன் சற்று கவனமாக இருப்பது முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு ஒரு விஷயங்களில் இல்லை புதிதாக எந்த ஏதாவது ஒரு முயற்சிகளில் முதலீடுகளை செய்வதாக இருந்தால் அது இந்த மாதத்தில் கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத சிக்கல்கள் உருவாக்கலாம். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பண நஷ்டங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமானை வழிபட்டு வருவதன் மூலமாக பெரும்பாலான பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும். விநாயக பெருமானை வழிபட்டு வருவதன் மூலமாக குடும்பத்தில் நிம்மதியும் சுபிக்ஷமும் உண்டாக பெறுங்க. அதே மாதிரி பைரவரை வழிபடுவதன் மூலமாக எதிரிகளினுடைய தொல்லை நீங்க பெறும். வரக்கூடிய துன்ப துயரங்கள்ல இருந்தும் நீங்க விடுதலை பெறுவீங்க.